சும்மானக்க மக்களே, சொன்ன எதிர்பார்த்த மாதிரி பிக் போஸ்க்கான முதல் பிரமோ வந்திருக்கு. இந்த பிரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கொஞ்சம் டிஃப்ரெண்டான முறையில் நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. ஆக்சுவலாக எதுக்கு இப்போ நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்போ இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணிட்டீங்களா? ஏன்னா போன வாரம் டாஸ்க்கில் ஒரு 8 பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் ஒரு 8 பேரை டேரெக்டாக நாமினேட் பண்ணி வச்சிருந்தீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நாமினேஷன் ப்ராசஸே நடக்கக்கூடாது. ஆனால் வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குன்னா அப்போ அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணிட்டீங்களா? ஏன்னா அந்த ப்ரொமோல நல்லா கவனிச்சுன்னா அந்த ரெண்டு டீமும் அழகா பிரிச்சு உட்கார வச்சிருக்காங்க. இங்க ஏ டீமும் இங்க பி டீம் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா பி டீமுக்கான மூஞ்சி கொஞ்சம் செத்து போயில இருக்கு. பி டீமுக்கான மூஞ்சில ஒரு சிரிப்பே இல்லையா? ஏன்னா பி டீம் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாமினேஷன் ப்ராசஸ் இந்த இடத்துல வரவே கூடாது. சரி ஓகே, ஏ டீமை மட்டும் நாமினேஷன்ல கொண்டு வந்தா கூட ஏ டீம் மூஞ்சி தான் செத்து இருக்கணும், பி டீம் மூஞ்சி சாக கூடாது. ஆனா இந்த இடத்துல பார்த்தா பி டீமுக்கான மூஞ்சி செத்து போயில இருக்கு. ஆஹா, என்ன ப்ரோ பிக் பாஸ் வேலையை காட்டிட்டாரு போலயே. 2 நாட்களா ஒரு விஷயம் பரவிட்டே இருந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணிட்டாங்க கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது உண்மையாயிட்டா என்ன? ஆனா எப்படி எனக்கு ஒன்றும் புரியலையே. இது ஆக்சுவலா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேன்சல் ஆயிருந்தா இந்த டாஸ்க்கை பத்தி சாட்டர்டே சண்டேல சேதனை பெருமையா பேசியிருக்க மாட்டாரு. ஏன்னா அந்த டாஸ்க்கை பத்தி சேதனை ரொம்ப பெருமையெல்லாம் பேசினாரு. ரெட்ரோ டீம் சூப்பரா ப்ளே பண்ணீங்க, அந்த டோரை லாக் பண்ணதெல்லாம் வேற லெவல் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு சேதனை பெருமையா தான் பேசினாப்ல. அப்படி இருக்கும்போது எப்படி கேன்சல் பண்ணாங்க? ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு கைஸ். எனக்கு என்னமோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி இந்த மாதிரி குத்துற மாதிரி குத்திட்டு கடைசி நேரத்தில் சரி போயிட்டு வாங்க, அந்த 8 பேர் தான் நாமினேஷன் சொல்லி முடிச்சாலும் முடிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா கரெக்டா இருக்கும். சரி ஓகே, இதுல யார் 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 நாமினேட் பண்றா, இந்த நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கு, இந்த நாமினேஷன் ப்ராசஸை எப்படி டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்தலாம். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துக்கான வீட்டு தலை யாரு அதையும் மொத்தமா பார்த்தரலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வச்சிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எப்போவுமே ஒன்று ஓப்பன் நாமினேஷன் சொல்லிட்டு அங்கேயே நின்று பேசுவாங்க, அப்படி இல்லைன்னா க்ளோஸ் நாமினேஷன் சொல்லிட்டு அந்த கன்ஃபெஷன் ரூம்ல போய் பேசுவாங்க. பட் இந்த வாட்டி எப்படி வச்சிருக்காங்கன்னா வெளியே கார்டன் ஏரியாவில் அந்த கேட் இருக்குல்ல, மெயின் கேட், அது பக்கத்தில் போய் நின்றுட்டு அங்கே நிறைய பேப்பர் பண்டல் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பேப்பரை எடுத்து உங்களுக்கு யார் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான பேர் எழுதணும். மொத்தம் ஒருத்தர் 2 பேரும் நாமினேட் பண்ணலாம், அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அந்த வகையில் பல பேர் வந்து ஆக்சுவலாக அந்த டீம் ஏல உள்ளவங்கள தான் நாமினேட் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது, ஒருவேளை டீம் ஏக்குள்ளே ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ப்ரோமோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா டீம் ஏ உள்ள நாமினேஷன் ஆட்கள் மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு என்னமோ ஒரு சின்ன டவுட் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுல வினோத் அவர்கள் ரம்யா அவர்களை நாமினேட் பண்றாங்க. ஸோ ரம்யாவுமே டீம் ஏ சேர்ந்தவங்க தான், ஓகேவா? ரம்யாவுமே டீம் ஏ சேர்ந்தவங்க தான். அந்த வகையில் வினோத் அவர்கள் ரம்யாவை நாமினேட் பண்றாங்க. அடுத்த திவ்யா அவர்கள் காமு மாமாவை நாமினேட் பண்றாங்க. ஸோ காமு மாமா நாமினேட் பண்ணும்போது என்ன ரீசன் கொடுக்குறாங்கன்னா, காமு பொறுத்த வரைக்கும் பாரு அரோரா ரெண்டு பேரையும் வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காப்லன்னு சொல்லிட்டு நாமினேட் பண்றாங்க. உண்மையாவே காமு அந்த மாதிரி ஒரு எச்ச கேமை வீட்டுக்குள்ள போட்டுட்டு இருக்காப்ல. நம்ம எல்லாம் காமு கண்டுக்க மாட்டோம் ப்ரோ. நம்ம கிட்ட இருக்க தப்பு என்ன தெரியுமா? நம்ம வந்து காமுவை கண்டுக்காம பார்வதி அரோரா, அரோரா பார்வதின்னு சொல்லி இந்த ரெண்டு பொண்ணுங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்குமே தவிர நடுல கேவலமான வேலையை பார்த்துட்டு இருக்க காமுவை கண்டுக்க மாட்டோம். ஸோ அந்த வகையில் திவ்யா அவர்கள் காமுவை நாமினேட் பண்ணிருக்காங்க. காமுவுமே டீம் ஏ தான். அந்த வகையில் அடுத்தது ஆதிரை அவர்கள் வந்து எஃப்ஜே நாமினேட் பண்றாங்க. அதுக்கு என்ன ரீசன் கொடுக்குறாங்கன்னா, என்ன வச்சு ஒரு விக்டிம் கார்டு பிளே பண்றாப்ல அப்படின்னு சொல்லிட்டு நாமினேட் பண்றாங்க. ஆதிரை விட மாட்டாங்க போலயே. ஆதிரை வந்து முதல் ஒரு வாரம் அமைதியா இருப்போம்னு சொல்லி இருந்திருப்பாங்க போல. ஒரு மாதிரி காட்டு காட்டுன்னு காட்டிட்டு இருக்காங்க. நேத்தும் பார்த்திருப்பீங்க, சண்டே எபிசோட்ல ஒரு மாதிரி எஃப்ஜே போட்டு உடைச்சிருப்பாங்க. நேத்து நைட்டும் ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. இப்போ நாமினேஷன்லேயே வச்சு சம்பவத்தை செய்றாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க பார்த்துக்கோங்க. அந்த வகையில் எஃப்ஜே அவர்களை நாமினேட் பண்றாங்க. எஃப்ஜேயுமே டீம் ஏ தான், ஓகேவா. அடுத்ததா விக்ரம் அவர்கள் ரம்யாவை நாமினேட் பண்றாங்க. ரம்யாவுமே டீம் ஏ தான். இங்கே தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. மேபி இந்த டீம் ஏக்குள்ள ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் போதும். எப்படி அந்த டீம் ஏக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ், அந்த டீம் ஏக்குள்ள எத்தனை பேர் நாமினேஷன்ல வராங்கன்னு சொல்லி பாக்குறதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களோ என்னமோ தெரியல. நம்ம விக்ரம் அவர்கள் ரம்யாவை நாமினேட் பண்றாங்க. ரம்யாவை நாமினேட் பண்ணிட்டு கோலத்தனமான பதில் சொல்றாங்க. ஒரு கேப்டனா இருந்துட்டு ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டா பதில் எல்லாமே கோலத்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் கரெக்ட் தானே. ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க, சண்டே எபிசோட் சாட்டர்டே எபிசோட் ரெண்டு எபிசோட்லுமே சேதனை கேட்கிற கொஸ்டின் எல்லாத்துக்குமே தெரியாது, புரியாது, வரல அப்படின்ற மாதிரி ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் விக்ரம் அவர்கள் ரம்யாவை நாமினேட் பண்றாங்க. அடுத்த சாண்ட்ரா அவர்கள் வியானாவை நாமினேட் பண்றாங்க. ஸோ வியானாவை எதுக்கு நாமினேட் பண்றாங்கன்னா, சுத்தமா இன்வால்மெண்ட் இல்ல, டாஸ்க்ல வந்து சுத்தமா இன்வால்மெண்ட் இல்ல அப்படின்ற மாதிரி நாமினேட் பண்ணிருக்காங்க. வியானாவுமே டீம் ஏ தான், உங்களுக்கே தெரியும். வியானா அவர்களுமே டீம் ஏ தான். இங்கே தான் எனக்கு இன்னும் சந்தேகம் வந்து வலிக்கிட்டே இருக்கிற மாதிரி. ஸோ அந்த வகையில் சாண்ட்ரா வியானாவை நாமினேட் பண்றாங்க. பட் வியானா சுத்தமா இன்வால்வ் பண்ணலையா? கண்டிப்பா அவங்களும் இன்வால்மெண்ட் பெருசா கொடுக்கல. ஆனா சாண்ட்ரா அவர்களும் சேம் அதே தானே. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் பிளான் போட்டாங்க, பிளானை போட்டுட்டு அந்த பிளானை பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு இருந்தாங்களே தவிர எனக்கு தெரிஞ்ச இந்த பிளானை வீட்டுக்குள்ள யாருமே பண்ணலையே. ஒருவேளை சாண்ட்ரா அவர்கள் இந்த பிளானை பண்ணியிருந்தாங்கன்னா சாண்ட்ரா வந்து பயங்கரமான இன்வால்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். பட் அங்கே யாருமே இந்த பிளானை பண்ணலையே. அந்த வகையில் சாண்ட்ரா வியானாவை நாமினேட் பண்றாங்க. அடுத்த எஃப்ஜே வந்து ரம்யாவை நாமினேட் பண்றாங்க. ஸோ ரம்யா எதுக்கு நாமினேட் பண்றாங்கன்னா, கேப்டன் பதவியை பல இடங்களில் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ரம்யா அவர்களுமே டீம் ஏ தான். இங்கே தான் இன்னும் கொஞ்சம் சந்தேகம் வலிக்கிட்டே இருக்கு காய்ஸ், வலிக்கிட்டே இருக்கு. அடுத்த சுபிக்ஸ் அவர்கள் சபரியை நாமினேட் பண்றாங்க, நல்ல மாதிரி காமிச்சுக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ இவருமே ஒரு டீம் ஏ தான். ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒன்று டீம் ஏக்குள்ள அந்த ப்ராசஸ் போது நான் நினைக்கிறேன். எப்படி டீம் ஏக்கு மட்டும், டீம் ஏயை மட்டும் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல வச்சு அவங்களுக்குள்ள மட்டும் நாமினேஷன் நடக்குது நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்றீங்களா? லாஸ்ட் வீக் பிக் பாஸ் என்ன சொன்னாரு? வின் பண்ற டீம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸும், தோக்கிற டீம் வந்து டைரக்ட் நாமினேட் ஆவாங்களா இல்ல டைரக்டா நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ள வருவாங்களா? இல்ல எனக்கு இதை மட்டும் சொல்லுங்களா, ஏன்னா எனக்கே கொஞ்சம் குழப்பிட்டு இவங்க ப்ரொமோல இந்த மாதிரி காமிச்சோன்னே லைட்டா எனக்கே கிறுகிறுன்னு ஆகுது. வின் பண்ற டீம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடுவாங்க, தோக்கிற டீம் வந்து டைரக்டா நாமினேஷனுக்குள்ள வந்துருவாங்க அப்படின்னு தான் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. பட் இங்க பார்த்தா ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் நடத்திட்டு இருக்காங்க, என்ன கதைன்னு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அப்படி ஒருவேளை அந்த தோத்த 8 பேர் தான் அந்த நாமினேஷனுக்குள்ள வருவாங்க, இந்த நாமினேஷன் ப்ராசஸே சும்மா ஒரு ஃபேக், சும்மா பிக் பாஸ் ஃபன் பண்றாரு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சபரி, பாரு, காமு மாமா, வினோத், வியானா, எஃப்ஜே, சாண்ட்ரா, ரம்யா இந்த 8 பேர் தான் இந்த நாமினேஷனுக்குள்ள வருவாங்க. நீங்க இந்த ப்ரொமோல கவனிச்சாலும் இந்த 8 பேருக்கான பேர் தான் மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு இந்த 8 பேர் தான் இந்த ப்ராசஸ்க்குள்ள வரணும். மேபி இல்லைன்னா இந்த 8 பேருக்குள்ள ப்ராசஸ் நடக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இந்த 8 பேருக்குள்ள ப்ராசஸ் நடந்தா மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 பேர் மட்டும் தான் இந்த நாமினேஷனுக்குள்ளே மாட்டுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த ப்ரொமோல கவனிச்சுன்னா எல்லாருக்கான மூஞ்சி ஒரு மாதிரி செத்து போயிருக்கு, மூஞ்சே சரியில்லை. டீம் பி வந்து ஒரு மாதிரி மூஞ்சி செத்து போய் தான் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வாரத்துக்கான கேப்டன் யாரு அப்படிங்கிற குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்குள்ள இருக்கும். ஏன்னா நேற்று நம்ம நினைச்சோம் விக்ரம் அவர்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு, பட் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா அமித் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ள நல்ல ஒரு டாஸ்க் கொடுத்ததா கேள்விப்பட்டேன், நல்லபடியா வரும்னு நினைக்கிறேன். சொன்னாங்க நல்ல டாஸ்க்குன்னு சொல்லிட்டு, என்ன டாஸ்க்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்த வாரத்துக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த கேப்டன்சி டாஸ்க்ல 7 பேர் கலந்துக்க போறாங்க. 8 பேர் கலந்துக்கிறதா இருந்துச்சு, அதுல பிரச்சனை அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ 7 பேர் கலந்துக்க போறாங்க. அப்போ ஒரு பெரிய டாஸ்காக தான் இருக்கும். அந்த டாஸ்க்ல அமித் அவர்கள் வின் பண்ணி இந்த வாரத்தோட வீட்டு தலையா வந்திருக்கதா கேள்விப்பட்டேன். ஸோ பரவாயில்ல, அமித் அவர்கள் வீட்டு தலைனா எனக்கு தெரிஞ்சு ஓரளவு சமாளிச்சிருவாப்ல. ஏன்னா மற்றபடி வேற யார் வந்தாலுமே கண்டிப்பா அடி வாங்குவாங்க. அந்த வகையில் அமித் வந்தா முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா பேசி ஓரளவு மேனேஜ் பண்ணிடுவாப்ல. பட் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் திணறுவாப்ல நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கோபம் வருது, நம்மளும் கவனிச்சோம் பல இடங்கள்ல. அந்த மனுஷனுக்கு ஒரு மாதிரி கோபம் வருது, அந்த மனுஷன் ஒரு மாதிரி டம்மு டிம்முன்னு வெடிக்கிறாப்ல. வெடிக்காம எல்லாருக்கிட்டையும் ஓகேவா பேசி எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட பேசி இதை பண்ணுங்கப்பா அதை பண்ணுங்கப்பான்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தப்பிச்சாங்க. இல்லாட்டினா கொஞ்சம் கஷ்டம் தான். சரி, இந்த பேப்பர் கசக்கி போடுற மாதிரி தானே போன வருஷமும் நாமினேஷன் ப்ராசஸ் ஒரு தடவை நடந்துச்சு. போன வருஷம் நான் ஃபோட்டோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஃபோட்டோ வச்சு ஃபோட்டோ மேலே இன்ட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபோட்டோ மேலே வந்து ரெட் கலர் பெயிண்ட் வச்சு ஒரு மாதிரி இன்ட்டு போட்டு அதை காமிச்சு அந்த நாமினேஷன் ப்ராசஸ் நடத்துனாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த வாட்டி ஃபோட்டோ வைக்க கூட பைசா இல்லை போல. பைசா இல்லாமல் வெறும் A4 சீட்டை மட்டும் வச்சு ஒரு ஸ்கெட்சை கொடுத்துருக்காங்க. எழுதி கசக்கி போடுங்கடா, ஃபோட்டோலாம் வைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க போல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்க கைஸ், அமித் அவர்களுக்கான கேப்டன்சி எப்படி இருக்கும் இந்த வாரம்? அமித் அவர்கள் எப்படி இந்த வீட்டை மேனேஜ் பண்ணுவாங்க? ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீட்டுக்குள்ள என்ன காமு மாமா அரமண்டல் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காரு காலங்காத்தால காலங்காத்தால அரமண்டல் ஆயிட்டார் போலயே. பாருக்காக நான் வருவேன்டா, பாருக்காக நான் சண்டை போடுவேன்டா, என்னடா அரோராக்கு கைத்தட்டல் கொடுக்குறீங்களா, வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு மாமா டென்ஷனாகி ஒரு மாதிரி அரோரா போட்டு அடிச்சிட்டு இருக்காப்ல. அது என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க கைஸ், இந்த நாமினேஷன் ப்ராசஸ் பார்க்கும்போது உண்மை மாதிரி ஃபீல் ஆகுதா, இல்ல போலி மாதிரி ஃபீல் ஆகுதா, இல்ல அந்த ஏ டீமுக்குள்ள மட்டும் நாமினேஷன் ப்ராசஸ் போதா? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.